Aranmanai uruvakkam. nedunalvadaiயில் aranmanai காட்சியை நக்கீரர் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றார். கதிரவன் இயக்கத்தை அறிந்து இரு கோள்களை நடும்போது அதன் நிழல் சாயாது மேற்கு திசையில் எழுகின்ற உச்சி பொழுதில் சிற்ப நூல் வல்ல புலவர் தெளிவாக உணர்ந்து நூலை நேரே பிடித்து திசைகளை தெரிந்து கொண்டு அதற்குரிய தெய்வங்களை வழிபட்டு முடியரசுக்கு மனைவகுக்கும் விதிகளின்படி வாயில்கள், மண்டபங்கள் இவற்றை ஒரு சேர அகப்பட வளைத்து எடுத்துக்கொண்டு அவற்றை ஓங்கிய மதிலகத்தில் அமைப்பர். அரண்மனையுடைய வாயில் கதவுகளாக அணிகளும் பட்டங்களும் ஆகிய பருத்த இரும்பால் சேர்த்து ஜாதிலிங்கம் அடித்து வேலைப்பாடுகளால் மாட்சிமைப்பட்ட இரட்டை கதவை பொருத்தியிருந்தனர். மேலே உத்தரக்கட்டை அமைத்திருந்தனர். அது சிறந்த மரத்தால் செய்யப்பெற்றது. குவளை போன்ற மலர் வடிவங்கள் அதில் இருந்தன. கதவுகளுக்கு புதிய பிடிகள் பொருத்தி தாழ்பாலோடு பொருத்தி இருந்தன. பொருத்துவாய் நன்கு சேருமாறு சேர்த்திருந்தனர். இவற்றை கைத்தொழில் வல்ல கம்மியன் முடுக்கி கடாவி இடைவெளியின்றி செய்திருந்தான். கதவில் வெண் சிறுகு கடுகும் நெய்யும் அப்பி இருந்தனர். அரண்மனையுடைய முன்றில் பகுதியாக வெற்றி கொடியோடு நுழையும் யானைகள் செல்லும்படி உயர்ந்த பெரிய aranmanai வாயில் மலையை குடைந்து செய்தது போன்றிருந்தது. திருமகள் நிலை பெறுகின்ற தீதற்ற சிறப்பினை உடைய முன்றிலில் புதிய மணல் கொண்டு வந்து பரப்பியிருந்தனர். அங்கு நீண்ட தூய்மையான நிறத்தினை உடைய கவரிமானின் ஏற்றைகளும் கட்டையான கால்களை உடைய அன்னங்களும் தெரிந்தன. பந்திகளின் நிற்றலை வெறுத்த பலவகை பிடரி குதிரைகள் புல் உணவு தெவிட்ட தனிமை குரலோடு திரிந்தன. அரசன் நிலவு பயன் கொள்ளும் நீண்ட நிலா முற்றத்தில் மகரவாய் போன்றிருந்த நீர்ப்பத்தல் நிறைந்து அருவி போன்று ஓசையுடன் நீர் விழுந்து கொண்டிருந்தது. அதன் அருகே தடைத்த நீண்ட பிளியையுடைய மயில்கள் அசைந்து கூவிக்கொண்டிருந்தன. இவ்வாறு கொம்புகள் ஒலிக்கின்ற இனிய ஓசையுடன் குளிர்ந்த மலை சிலம்பில் ஏற்படுகின்ற ஆரவாரம் போன்று aranmanai வாயிலில் ஓசைகள் இருந்தன. ஆடவர்கள் அணுகாத அந்தப்புற பகுதி சோனகரால் செய்யப்பெற்ற தொழில் சிறப்புடைய பாவை விளக்கில் கையேந்திய வெறுப்புடன் தன்னில் நெய் நிறைய ஊற்றி பருத்த திரிகளை இட்டு கொளுத்தி நிறம் பொருந்திய விளக்கு மேல் நோக்கி எரிந்து கொண்டிருந்தது. நெய் வற்றிய காலந்தோறும் நெய் ஊற்றி ஒளி மழுங்கிய காலத்தில் திரியை தூண்டி பல்வேறு இடங்களில் பரவிய இருள் நீங்கியிருந்தது. பெருமை பொருந்திய தலைமையினையுடைய பாண்டியன் பிற ஆடவர் அணுகாத அரிய பெருமை பொருந்திய தலைமையினுடைய பாண்டியன் அல்லது பிற ஆடவர் அணுகாத அரிய காவலை உடைய இடமாக அந்தப்புரம் இருந்தது. அரசியின் அறை மலை கண்டால் போன்ற தோற்றத்துடைய aranmanai யில் மலையை சார்ந்து கிடந்த இந்திரவில் போன்ற பலவகை வண்ணமுடைய கொடிகள் பல இடங்களில் பறந்தன. வெள்ளி போன்ற விளங்கும் சாந்தினால் பூசப்பெற்றிருந்தன அறைகள். நீலமணி போன்ற நிறத்தையுடையவனாய் திரட்சியாய் இருந்தன அங்குள்ள திண்மையான தூண்கள். செம்பால் செய்தன போன்றிருந்த நீண்ட சுவர்கள். அச்சுவர்களில் வடிவழகினையுடைய பலவகை பூக்களையும் கொடிகளையும் ஓவியமாக வரைந்திருந்தனர். கற்ப கிரகம் போன்று காண்பதற்கு இனியதாக இருந்தது அந்த அரசியின் அறை. அரசியர் அறையில் இருந்த கட்டிலுடைய சிறப்பு 40 வயதான முரசு போன்ற வலிமையான கால்களை உடைய போரில் வல்ல உயர்ந்த அழகுடைய நெற்றியில் வரியையுடைய புள்ளிகளையும் உடைய யானை போரில் இறந்த பின்பு இயல்பாக விழுந்த யானையின் தந்தங்களை கொண்டு செய்த கட்டில். அந்த தந்தங்களை இருபக்கமும் கூர்உளியால் தொழில் வல்லோன் சீரும் சிறப்புமாக செதுக்கி சிலை தொழிலை செய்தான். கட்டிலின் இணைப்பாகிய குடம், கட்டிலின் கால்கள் உளியின் முதல் போன்ற வடிவத்தில் அமைந்திருந்தது. கட்டிலின் அளவில் பேரளவை கட்டிலின் கால்கள் உள்ளியின் முதல் போன்ற வடிவத்தில் அமைந்திருந்தது. கட்டிலின் அளவில் பேரளவை பெற்ற கச்சு கட்டில் என்று புகழ்ந்து கூறப்பெறும் கட்டிலாக அரசியின் கட்டில் அமைந்திருந்தது. இந்த கட்டிலில் மூட்டுவாய் மாட்சியுடன் நுண்ணிய எடை பொருந்திய மாலை அழகாக தொடுத்து சுற்றி வர முத்து மாலைகளை பலகணி போன்று காட்சியளிக்க தொங்கிவிட்டனர். பொலிவுடன் கூடிய நிறத்தையுடைய தட்டம் போன்ற தகடுகளில் புலிவரி போன்ற வரிகளை குத்தி மேலிடம் மறையும்படி கோத்திருந்தனர். குற்றம் நீங்கிய நிறம் ஊட்டப்பெற்ற பல நிற நிறங்களை உடைய போர்வையின் மேல் அரியமான் வேட்டையாடுவது போன்றும் காட்டிடத்தில் முல்லை போன்ற பல வகை மலர்கள் மலர்ந்துள்ளது போலும் ஓவியம் வரைந்து மென்மையான படுக்கையை கொண்டதாக அந்த கட்டில் இருந்தது. அன்னங்கள் புணரும்போது உதிர்ந்த மென்மையான தூவலை சேர்த்து அணையாக விரித்து அதன் மேல் தலையணை சாயணை போன்றவற்றை இட்டிருந்தனர். காஞ்சி பசை ஏற்ற பெற்ற கழுவிய துகிலின் மலரிதழ் வைத்து மணமூட்ட பெற்ற படுக்கையை விரித்திருந்தனர்.